Hello friends, welcome back to my channel.
உங்கள் அருகில் உள்ள நபர்களை சந்தேகப்படும்படி இருந்தால் காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும்.
So இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. ஸோ காஞ்சிபுரத்தில் இருக்க சித்ரகுப்தர் கோவிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா
தாங்கள் கொண்டு வரும் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
இப்போ நம்ம இருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
தங்கள் செல்போன் மீது கவனம் தேவை. அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். இருசக்கர வாகனங்களை சாலை விதிக்கு உட்பட்டு ஓரமாக விடவும். காவல்துறையின் அறிவுரைப்படி நடக்கவும்.
ஸோ ஃப்ரீ தரிசனமும் இருக்குது, 30 ருபீஸ் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனமும் இருக்குது.
பொதுமக்களுக்கு காவல்துறை முக்கிய அறிவிப்பு. உங்கள் பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் அருகில் உள்ள நபர்களை சந்தேகப்படும்படி இருந்தால் காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும். தாங்கள் கொண்டு வரும் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். தங்கள் செல்போன் மீது கவனம் தேவை. அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். இருசக்கர வாகனங்களை சாலை விதிக்கு உட்பட்டு ஓரமாக விடவும். காவல்துறையின் அறிவுரைப்படி நடக்கவும். பொதுமக்களுக்கு காவல்துறை முக்கிய அறிவிப்பு. உங்கள் பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் அருகில் உள்ள நபர்களை சந்தேகப்படும்படி இருந்தால் காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும். தாங்கள் கொண்டு வரும் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். தங்கள் செல்போன் மீது கவனம் தேவை.
ஸோ இங்கே பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதமும் வந்து வழங்கப்படுகிறது.
அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். இருசக்கர வாகனங்களை சாலை விதிக்கு உட்பட்டு ஓரமாக விடவும். காவல்துறையின் அறிவுரைப்படி நடக்கவும். பொதுமக்களுக்கு காவல்துறை முக்கிய அறிவிப்பு. உங்கள் பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் அருகில் உள்ள நபர்களை சந்தேகப்படும்படி இருந்தால் காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும். தாங்கள் கொண்டு வரும் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
ஸோ பொது தரிசனத்துக்கு 4 மணி நேரம் கிட்ட ஆகுது சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்கு.
தங்கள் செல்போன் மீது கவனம் தேவை. அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். இருசக்கர வாகனங்களை சாலை விதிக்கு உட்பட்டு ஓரமாக விடவும்.
ஸோ இங்கே வெயிலுக்காக மோரும் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க வாலண்டியர்ஸு.
உங்கள் பொருட்களை பத்திரமாக மேலும் உங்கள் அருகில் உள்ள நபர்களை சந்தேகப்படும்படி இருந்தால் காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும்.
ரெண்டு சைடும் ரோட்ஸுமே வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க.
தாங்கள் கொண்டு வரும் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். தங்கள் செல்போன் மீது கவனம் தேவை. அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். இருசக்கர வாகனங்களை சாலை விதிக்கு உட்பட்டு ஓரமாக விடவும். காவல்துறையின் அறிவுரைப்படி நடக்கவும். பொதுமக்களுக்கு காவல்துறை முக்கிய அறிவிப்பு. உங்கள் பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் அருகில் உள்ள நபர்களை சந்தேகப்படும்படி இருந்தால் காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும். தாங்கள் கொண்டு வரும் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். தங்கள் செல்போன் மீது கவனம் தேவை. அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். இருசக்கர வாகனங்களை சாலை விதிக்கு உட்பட்டு ஓரமாக விடவும். காவல்துறையின் அறிவுரைப்படி நடக்கவும். பொதுமக்களுக்கு காவல்துறை முக்கிய அறிவிப்பு. உங்கள் பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் அருகில் உள்ள நபர்களை சந்தேகப்படும்படி இருந்தால் காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும். தாங்கள் கொண்டு வரும் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். தங்கள் செல்போன் மீது கவனம் தேவை.
அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். இருசக்கர வாகனங்களை சாலை விதிக்கு உட்பட்ட ஓரமாக விடவும். காவல்துறையின் அறிவுரைப்படி நடக்கவும். பொதுமக்களுக்கு காவல்துறை முக்கிய அறிவிப்பு. உங்கள் பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் அருகில் உள்ள நபர்களை சந்தேகப்படும்படி இருந்தால் காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும். தாங்கள் கொண்டு வரும் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். தங்கள் செல்போன் மீது கவனம் தேவை. அறிமுகமில்லாத நபர்களிடம் பேச வேண்டாம். இருசக்கர வாகனங்களை சாலை விதிக்கு உட்பட்ட ஓரமாக விடவும். காவல்துறையின் அறிவுரைப்படி நடக்கவும்.
ஸோ காலையில் 4 மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா பக்தர்களை வந்து தரிசனத்துக்கு வர வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
காவல்துறையினரிடம் தகவல் தெரிவிக்கவும். தாங்கள் கொண்டு வரும் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். தங்கள்